அஸ்கி தேங்கா தாமரை சின்னம் ஓட் தவோ. சரியா நான் சொல்றது? கரெக்டா சொல்றேன்னா? ஆனா கவலைப்படாதீங்க, இதுக்கு மேல பேசி உங்களை சோதிக்க மாட்டேன், கஷ்டப்படுத்த மாட்டேன். இந்த பகுதி மக்கள் இயற்கையிலேயே தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உள்ளவங்க. குறிப்பா தேசிய இயக்கங்கள், அது ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணியோ விஸ்வ இந்து பரிஷத்தோ பாரதிய ஜனதா கட்சியோ அவற்றையெல்லாம் ஆதரிக்கிற ஒரு திருக்கூட்டம் இந்த மக்கள், இந்த பகுதி மக்கள். அதனால இந்த ஏரியால பிஜேபிக்கு தான், தாமரைக்கு தான் அதிக வாக்குகள் விழும் என்பதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. பிரதமரே சௌராஷ்டிரா, நரேந்திர மோடியே சௌராஷ்டிரா பகுதியை சார்ந்தவர் குஜராத்ல. அதனால மற்ற யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. பிரதம பிரதமரே நம்மாளுன்னு சொல்லலாம் நீங்க. அப்படிப்பட்ட ஒரு கேண்டிடேட் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாரு. தாமரை சின்னத்துல நம்ம எல்லாம் ஓட்டு போட சொல்லணும் இங்க உள்ள பகுதி மக்கள் எல்லாம். ரொம்ப முக்கியமா நம்ம எதை முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்றோம்னா ஒரு ரெண்டு மூணு விஷயம் தாங்க. ஒண்ணு, மாறி மாறி ஓட்டு போட்டோம் திமுக அண்ணா திமுக. ரெட்டலைக்கு போட்டோம், சூரியனுக்கு போட்டோம், சூரியனுக்கு போட்டோம், ரெட்டலைக்கு போட்டோம், ரெட்டலைக்கு போட்டோம், கெட்டு போனோம். அஞ்சு வருஷம் பேய்க்கு ஓட்டு போட்டோம், அஞ்சு வருஷம் பிசாசுக்கு ஓட்டு போட்டோம். அஞ்சு வருஷம் பேய் ஆச்சு, அஞ்சு வருஷம் பிசாசு ஆச்சு. பேய் வேண்டாம் பிசாசு வேண்டாயா, தெய்வமா இருக்காரு அண்ணன் நரேந்திர மோடி, அவர்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்றதுக்கு தான் வந்திருக்கோம். பேயாட்சி வேண்டாம். இடையில கம்யூனிஸ்ட் கட்சி வேற, திமுக பிசாசுன்னா கம்யூனிஸ்ட் கட்சி கொல்லிவா பிசாசு. அவங்க இப்ப பாட்டாளி வர்க்கத்தை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்ல, கூட்டாளிகளை பத்தி தான் கவலைப்படுறாங்க கம்யூனிஸ்ட்ல. பாட்டாளி பத்தி கவலைப்படுற காலம்லாம் போயிடுச்சு. இவங்க எல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு போய் என்ன செய்ய போறாங்க? போண்டா வடை சாப்பிடுவாங்க, வேற ஒண்ணும் செய்ய முடியாது. போண்டா வடை அதை விட இங்க வண்டியூர்ல நல்ல போண்டா இங்க கிடைக்குது. நீங்க இங்க நல்லா போலி கிடைக்கும், போண்டா கிடைக்கும், நல்லா விதவிதமான சுண்டல் கிடைக்கும், எல்லா வகையான உணவு கிடைக்கும். கேட்டா கொப்புவே செஞ்சு கொடுப்பார். இங்க வெங்கடேசனுக்கு சரவணனுக்கு நீங்களே இங்க வந்து போண்டா செஞ்சு கொடுங்க. இதுக்கே ஏன் பார்லிமெண்டம் போறீங்கன்னு கேளு. இவங்களால மத்தியில மோடி ஐயா பிரதமரா இருக்கப்போ இவங்க போய் என்னங்க செய்வாங்க? இவங்க என்ன வாங்கிட்டு வர முடியும் சொல்லுங்க பாக்கலாம். எதுவுமே ஒரு இசைவு இருக்காதுல்ல. நலத்திட்டங்களை கொண்டு வரதுல நிறைய சுணக்கம் இருக்கு. என்ன திட்டம் போட்டுருக்காங்க தெரியாதுல்ல. வெங்கடேசனுக்கு மோடி எதிர்க்கிறதான வேலை. பெரியார் அணையில நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணி தேக்கணும், அதை பத்தி எனக்கு அது வெங்கடேசன் பேசியிருக்காரா? பேச மாட்டாருன்னா கேரளால கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட், அதனால பேச மாட்டாரு. இது ஒண்ணுங்க. மாறி மாறி ஓட்டு போட்டு வீணா போகணும். இந்த தடவை தாமரைக்கு மாத்தி போகணும். இந்த ரெண்டு வேட்பாளரும் டெல்லிக்கு அனுப்பிச்சு பிரயோஜனம் இல்லை. bjp வேட்பாளர் டெல்லிக்கு போனா இந்த வண்டியூர்ல மெயின் ரோட்ல பேசுற பேச்ச நான் பாராளுமன்றத்துல பேசி இந்த பகுதிக்கான நலத்திட்டங்களை கொண்டு வருவேன் என்று உறுதியளிக்கிறேன். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யறதுக்கு மோடி ஐயா தயாரா இருக்காரு. வாங்கிட்டு வர்றதுக்கு தான் ஆள் இல்லை.
மூன்றாவதாக, மதுரை ரொம்ப பின்தங்கி இருக்கு, ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்கு. உங்களுக்கே தெரியும் நெசவு தொழில்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பகுதியில் நெசவு இருக்குல்ல, எல்லா தொழிலும். ஒரு காலத்துல மதுரையில எல்லா டெக்ஸ்டைல் மில்லும் மதுரையில தான் இருந்துச்சு. Meenakshi mill, Seethalakshmi mill, Harvey mill, Mejra Coats, எல்லா மில்லும் எல்லாம் மூடியாச்சு. மதுரையில எதுவுமே இல்லை, தொழிலே இல்லை. தூங்கா நகரம்னு ஒரு காலத்துல மில் தொழிலாளர்கள் இருந்ததுனாலதான் சொன்னாங்களாம். இப்பயும் மதுரை தூங்குறது இல்லை, ஆனா விடிய விடிய புரோட்டா அடிக்கிறான், அவ்வளவுதான். தூங்காம இருக்கிறதுக்கு காரணமே இல்லை இப்போ. அப்போ இந்த தூங்கா நகரத்துல ஏன் தொழில் வர வளரவில்லை? ஏன் தொழில் முதலீடு இல்லை? புதிய புதிய முயற்சிகள் ஏன் வரவில்லை? இதை பத்திலாம் கவலைப்படுறதுக்கான அரசியல்வாதியை நீங்க தேர்ந்தெடுக்கலாம் இவ்வளவு நாளா. இப்பதான் முதல் முறையா பிஜேபிக்கு ஓட்டு போடுற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பகுதி மக்களுக்காக சொல்றேன். பிஜேபிக்கு வாக்களிக்கும் போது இந்த பகுதி மக்கள் வளருவாங்க, நலத்திட்டங்கள் வரும், தொழில் வளரும், நம்ம கையில நாலு காசு புழங்கும். கையில காசு புழங்கணும்ல. என்னக்கா கையில காசு வேணுமா வேண்டாமா? எப்படா அரசாங்கம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு காத்து கிடக்கிறதா? இல்ல நம்ம கையில காசு புழங்கினா சந்தோஷமா இருக்குமா உங்களுக்கு? எது எதுக்கு சரியா இருக்கும்? நம்ம கையில காசு புழங்கணும். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம், தொழில் வளரணும்னா மதுரையில தாமரை மலரணும், பொருளாதாரம் வளரணும்னா தாமரை மலரணும், புதிய தொழில் முதலீடுகள் வரணும், தாமரை வரணும். சுருக்கமா இப்படி சொல்றோம், மதுரை வளரணும்னா தாமரை மலரணும்னு சொல்றோம். திருப்பி சொல்றீங்களா? மதுரை வளரணும்னா மதுரை வளரணும்னா தாமரை மலரணும் அப்படின்னு சொல்றோம். அப்பதான் வரும். அவன் என்ன நினைக்கிறான், ரெண்டு கட்சியும் ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து இப்படியே நீட்டினா இந்த அக்கா மனசு மாற போகுது, அவ்வளவுதானே. ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு அப்படின்ற மாதிரி உங்க கிழக்கு தொகுதியில அமைச்சர் தான் இருக்காரு, கோடி கோடியா அடிச்சு கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு. மேல கோபாலபுரத்துக்கு கப்பம் கட்டினது போக மிச்சம் இருக்கிறதே பல ஆயிரம் கோடி அவருக்கு மேல அவர்கிட்ட இருக்கு. அவருக்கு ஒரு ஐம்பது கோடி செலவழிக்கிறது கஷ்டம் இல்லை. அவர் வந்து ஐநூறு ரூபா நோட்டை எடுத்து இப்படியே ஆட்டினார்னா நம்ம மனசு லேசா மாறும். என்ன மோடி, ஆமா அது அப்புறம் பார்ப்போம் இல்லையா? அமைச்சர் தான் வராரு, ஐநூறு ரூபா ஆட்டுறாரு அப்படின்னு நம்ம ஒரு பாட்டை பாடி மறுபடியும் ஓட்டு போட்டா மறுபடியும் அவன் கொள்ளையடிக்கிறதுக்கு நம்ம லைசன்ஸ் கொடுக்குறோம்னு அர்த்தம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அடி கொள்ளை. இந்த ரோடெல்லாம் இப்ப ஏதோ ஜல்லி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நாலு மாசம் முன்னால வரும்போது ஒண்ணுமே இல்லை. நேத்து நேத்து ராத்திரி தான் போட்டிருக்காங்க. நான் கூட இப்ப போன தடவை நான் வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன் உங்க வீட்டுக்கு வரும்போது. அதனாலதான் நான் மக்கள்கிட்ட என்ன கேக்குறேன், ஐநூறு ரூபாய் பணம் வேணுமா, குடிக்க தண்ணி வேணுமாக்கா?
ஐநூறு ரூபாய் பணம் வேணுமா, குடிக்க தண்ணி வேணுமா? நீங்க சொல்லுங்க. ஐநூறு ரூபாய் வேணுமா, குடிக்க தண்ணி வேணுமா? ஐநூறு ரூபாய் வேணுமா, நல்ல ரோடு வேணுமா? ஐநூறு ரூபா வேணுமா, ரேஷன் கடையில பொருள் எடை குறையாம இருக்கணுமா? ஐநூறு ரூபா வேணுமா, நல்ல ஆஸ்பத்திரி வேணுமா? ஐநூறு ரூபா வேணுமா, நல்ல பள்ளிக்கூடம் இருக்கணுமா? ஐநூறு ரூபா வேணுமா, நம்ம பெண்களுக்கெல்லாம் எப்பயும் பாதுகாப்பு இருக்கணுமா? ஐநூறு ரூபா வேணுமா, டாஸ்மாக் கடையை மூடணுமா? ஐநூறு ரூபா வேணுமா, bjp வேணுமா? ஐநூறு ரூபா வேணுமா, தாமரை வேணுமா? அதை சொல்லதாங்க நான் வந்தேன். இதை நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த ஏரியால உள்ள எல்லாருக்கும் இதை புரிய வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. ஒரு வேட்பாளர் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள பதினாறு லட்சம் மக்களையும் பார்க்க முடியாது. அதிகபட்சம் மூணு நாலு லட்சம் பேரை பார்க்கலாம். மூணுல ஒரு பங்கு தான் நான் பார்க்க முடியும். மிச்சம் மூணுல ரெண்டு பங்கு நீங்க தான் பார்க்கணும். கட்சிக்காரங்க, பொதுமக்கள்.